வணக்கம், நானும் Fisherman நண்பர்களே, நான் உங்கள் ஆலன். நமக்கு வாரத்துக்கு எப்படியுமே மீன் தேவைங்க. அதனால இன்னைக்கு நம்ம வந்துட்டு மார்க்கெட்டுக்கு போய் வாங்கின மீன் தான் இந்த மீனுங்க. இதில் எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. இந்த மீனோட ரேட்டை கடைசியில் சொல்கிறேன். அந்த ரேட்டு ஒர்த்தா ஒர்த்துலையான்னு மீன் வாங்குற நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது எங்கள் ஊரில் ஊளின்னு சொல்லக்கூடிய ஊளி மீனுங்க. இதுவே இது கொஞ்சம் பெருசாயிட்டுனா இது வந்து கொஞ்சம் தடியன்னு சொல்லுவோம், அப்படி இல்லை விட்டா மாவுலான்னு சொல்லுவோம். ஆனால் இதை மாவுலான்னு சொல்லுவோம். இதுக்கு மேலே பெருசாக போனால் தான் தடியன். இது மாவுலாங்க. இந்த மீன் எல்லாம் வாங்கியிருக்கு. இதோட சேர்த்து இந்த பாருங்க பாறை மீன், நல்ல ஒரு பெரிய பாறை, ஒரு முக்கால் கிலோ இருக்கும். இதோட சேர்த்து என்ன வாங்கியிருக்கோம் நம்ம, ஒரு நாக்குப்பூச்சி. எங்கள் ஊரில் அடல்னு சொல்லக்கூடிய மீன், இந்த மீனை நாங்கள் வாங்கியிருக்கோம். இன்னமும் ஊளி மீன் வருது. இங்க பாருங்க, ஊளி மீன், பாறை மீன் மறுபடியும். இது பாறை மாதிரியே இருக்குங்க, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது என்ன மீன் தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சரியா இந்த மீனோட பேர் தெரியல. பாறை மாதிரி இருக்கு, ஆனால் பின்னாடி லைட்டா ஒரு வித்தியாசமா லைட்டா இருக்கு. வா, இதுக்கு அடுத்துங்க சீலா மீன். இங்க அதிகமா நான் சீலா மீன் பார்த்ததே இல்லை கடற்கரை போகும்போதெல்லாம். இன்னைக்கு தான் பார்த்தேன். கொஞ்சம் மீன் அடி வாங்கியிருந்துச்சு, இருந்தாலும் சரி கடிபட்டு இருந்துச்சு. சரினாலும் நமக்கு மீன் கடிபட்டு இருந்தாலும் மீன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு சீலா வாங்கினோம். எல்லா மீனுமே கொஞ்சம் கடிபட்டும் பட்டிருக்கும், ஆனால் மீன் நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பாருங்க, மீன் நல்லா இருக்கு. எப்பவுமே வராது இந்த சீலா மீன் இங்கே. நான் இது வரைக்கும் இங்கே வந்து ஆறு மாதம் ஆயிட்டு, இந்த ஆறு மாசத்துல நைஜீரியாவில் எங்கேயுமே சீலா மீன் அதிகமாக நான் பார்த்தது கிடையாது. இவ்வளோ மீனுங்க, சீலா, மாவுலா, பாறை, இந்த மீன் இவ்வளோ மீன் சேர்த்து நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது ஒர்த்தா ஒர்த்துலையான்னு இப்போ நம்ம ஊரில் இருக்கிற ஆட்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.